வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு எண் தொகுப்பின் சராசரி எக்ஸ். எண் தொகுப்பின் ஒவ்வொரு மதிப்பையும் இசட் என்ற எண்ணால் பெருக்கப்படும் பொழுது அதன் சராசரி அப்படின்னு 9th new book பேக்ல கேட்டு வச்சிருக்கான். இந்த இடத்துல இந்த ரெண்டு எழுத்தை பெருக்கப்படும் பொழுது, கூட்டப்படும் பொழுது, வகுக்கப்படும் பொழுது, கழிக்கப்படும் பொழுது அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒன்றும் இல்லை, அந்த ரெண்டு எழுத்துக்கும் அதை செஞ்சா சரியா போச்சு. ஒன்றும் புரியலையே. இப்ப பெருக்க சொல்றாங்க இல்லையா, அப்ப என்ன பண்ணுங்க, இந்த இசட்டையும் எக்ஸையும் பெருக்கிங்க. அப்போ எக்ஸ் இசட் இன்ட்டு எக்ஸ், அதாவது இசட் எக்ஸ் ஆன்சர், அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ இதே கூட்ட சொல்றான்னா அப்ப இந்த இசட்டையும் இந்த எக்ஸையும் கூட்டணும். இதே கழிக்க சொல்றாங்கன்னா அந்த இசட்டையும் எக்ஸையும் கழிக்கணும். இதே வகுக்க சொல்றான்னா அந்த இசட்டையும் எக்ஸையும் வகுத்துக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதான் இதுக்கான ஷார்ட்கட்டு. ரொம்ப ஈஸி. ஆனா இந்த டைப்ல 2021 டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்கான், 2015 Group 2ல கேட்டிருக்கான், அதான் ஹைலைட்டு. 2016 மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியில் நடத்துவாங்க இல்லையா, அதில் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த டைப்ல 9th new புக்ல 5 கணக்கு இருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து தான் கொண்டு வந்திருக்கேன். ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். அதனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிப்பா, நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு வந்துடுறேன். ஆல்ரெடி சராசரியில ஒரு 9 கணக்கு நடத்தியிருந்தோம். அது குரூப் 2க்கு ரொம்ப முக்கியமானது நடத்தியாச்சு. இப்போ செகண்ட் கிளாஸ் வந்திருக்கோம், 10லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் கொஸ்டின் படிச்சிடுறேன். 6 தரவுகளின் சராசரி 45. ஒவ்வொரு தரவுடன் 4 கூட்டினால் கிடைக்கும் சராசரியை காண்க. 2021 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டால் 9th new புக்கில் இந்த சம் இருக்குதுங்க. அதாவது இந்த கணக்கெல்லாம் நீங்கள் குழப்பிக்காதுங்க. மொத்தம் 6 எண்கள் இருக்கான். அந்த 6 எண்ணுக்கு நான் சராசரி கண்டுபிடிச்சா 45ன்னு வருதான். இப்போ இந்த 6 எண் இருக்குல்ல, ஒவ்வொரு எண்ணா கூடயும் 4ன்ற எண்ணை கூட சொல்றாங்க. அதுல ஒவ்வொன்றும் என்ன நம்பர் இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா அவன் என்ன பண்ண சொல்றான், ஒவ்வொன்று எண்ணா கூடயும் 4 கூட்டி புதிய சராசரி கண்டுபிடிச்சி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டான். இந்த மாதிரி பேட்டர்ல வந்தா நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பேட்டர்ல வந்தா நீங்க இதுக்கு சராசரி எவ்வளவு சொல்லியிருக்கா, 45. அந்த 45 கூட எவ்வளவு கூட்ட சொல்றான், 4 கூட்ட சொல்றான். டைரக்டா அதை கூட 4 கூட்டிங்க. அப்ப 45 கூட 4 கூட்டினா 49. அவ்வளவுதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? ஸோ எப்படி சார் எனக்கு இந்த அளவு ஓகே, பட் எப்படி இது கரெக்ட் இந்த ஷார்ட்கட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு புரியறதுக்காக நான் ஒரு டெமோ சொல்கிறேன். மொத்தம் வந்து 1 2 3 4 5, சரிங்களா? ஸோ இத்தனை எண் இருக்குது. இதெல்லாம் இந்த எண்ணுக்கு சராசரி கண்டுபிடிக்கணும். முதல்ல சராசரினா என்ன தெரியுங்களா?
எத்தனை எண்கள் இருக்கோ அத்தனை எண்ணையும் கூட்டி அது மொத்தம் எத்தனை எண்ணோ அதால வகுத்துக்கணும். ஐயோ ஒன்றும் புரியலையே. இப்போ அது பாருங்களேன், இதை கூட்டணும். 1 2 3 4 5ன்னு எல்லா நம்பரையும் மேலே கூட்டிக்கணும். மொத்தம் எத்தனை டிஜிட் இருக்கு, எத்தனை நம்பர்ஸ் இருக்குது பாருங்க. 1 2 3 4 5 நம்பர் இருக்கு. கரெக்டா? அந்த 5ஆல் வகுத்துக்கணும், அவ்வளவுதான். இப்போ இதை சுருக்குனா இது அங்க சராசரி. சராசரினா வேற ஒண்ணுமே கிடையாது. எவ்வளோ நம்பர்ஸ் கொடுத்துருக்கானோ அது எல்லாத்தையும் கூட்டிங்க, எத்தனை இருக்கோ அதால வகுத்துங்க, அவ்வளவுதான். சரிங்களா? மொத்தம் 5 நம்பர்ஸ் இருக்கு, 5ஆல வகுத்துக்கிட்டேன். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன், நல்லா கவனிங்க. இதெல்லாம் கூட்டுங்க. 1 2 கூட்டினா 3, 3 3 6, 6 1 4 10, 10 1 5 15 அப்படின்னு வரும். கீழே 5 இருக்கு, 5 அப்படியே வகுத்துருங்க. வகுத்தா 3 5 5ன்னு வரும், 3 அப்படின்னு வருதுங்க. ஓகேவா? அப்போ இங்க பாருங்க, இந்த 5 எண்களின் சராசரி 3. ஓகேவா? இது வரைக்கும் புரியுது? நல்லா கவனிங்க, ரொம்ப ஈஸி. பட் உங்களுக்கு ப்ரூஃப் தான் காட்டுறேன். 5 எண்களோட சராசரி 3. ஒவ்வொரு நம்பரா கூடயும் இதுல வந்து 4 கூட்ட சொல்றேன்னா நான் சும்மா 2 கூட்டுறேன். ஒவ்வொரு நம்பரா கூடயும் நான் இப்ப 2 கூட்டுறேன். சரிங்களா? அப்போ இதை இந்த தரவு இதா கூட 2, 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 இருக்கிற 5 நம்பரா கூடயும் 2 2ன்னு கூட்டி புதிய சராசரி கண்டுபிடிக்க சொல்றாங்க. இதான் நம்ம கொஸ்டினோட பேட்டர்ன். புரியுதுங்களா? இப்போ நம்ம கூட்டி நான் காமிக்கிறேன். 1 கூட 2 கூட்டினா 3ன்னு வரும், கரெக்டா? பிளஸ். அதுக்கப்புறம் 2 கூட 2 கூட்டினா 4ன்னு வரும், கரெக்டா? பிளஸ். அதுக்கப்புறம் 3 கூட 2 கூட்டினா 5ன்னு வரும், பிளஸ். அதுக்கப்புறம் 4 கூட 2 கூட்டினா 6ன்னு வரும். அதுக்கடுத்தது 5 கூட 2 கூட்டினா 7ன்னு வரும், கரெக்டா? இப்போ ஒவ்வொரு தரவா கூடயும் ஒவ்வொரு நம்பரா கூடயும் 2 கூட்டிட்டேன். இப்போ இதுக்கு புது சராசரி கண்டுபிடிக்க சொல்றாங்க. அப்ப இது எல்லாத்தையும் கூட்டி எத்தனை மொத்தம் 5 நம்பர்ஸ் இல்லையா, 5 வகுத்துறேன். அப்ப இதை கூட்டினா 25ன்னு வரும். நீங்க கூட்டி பாருங்க. அப்ப 25 வகுத்தல் 5 அப்படின்னு வரும். புரியுதுங்களா? இப்போ இதை சுருங்க, ஓரஞ்சு 5, ஐயஞ்சு 25. அப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா எனக்கு 5ன்னு ஆன்சர் வருது. நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. மொத்தம் 5 தரவுகளோட சராசரி 3 அப்படின்னு கொஸ்டின்ல கொடுத்துட்டு ஒவ்வொரு தரவா கூடியும் 2 கூட்டினா புதிய சராசரி எவ்வளோ அப்படின்னு தான் கொஸ்டின் பேட்டர்ன் கேட்டால் நான் அவன் சொன்ன மாதிரியே செஞ்சா எனக்கு 5ன்னு வருது. நல்லா கவனிச்சிங்கன்னா புதிய சராசரி 5, கரெக்டாக இப்படி எழுதுறேன் பாருங்க. புதிய சராசரி 5, பழைய சராசரி எவ்வளோ 3. அப்போ இங்க நல்லா கவனிங்க, இந்த 3 கூட டைரக்டா அந்த 2 கூட்டினாவே 5 வந்துடுது. கரெக்டாக ஒவ்வொரு டேட்டா கூடயும் ஒவ்வொரு நம்பராக கூடயும் போய் அவன் சொல்கிற நம்பரை கூட்டணும்னு அவசியமே இல்லை. இப்போ 3ன்னு வந்துச்சு. முதல்ல 5 நம்பர் நானே ரேண்டமாக எடுத்துகிட்டு நீங்கள் கூட அதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஏதாவது நம்பர் 5 நம்பர் எடுத்து, இல்லை 3 நம்பர் எடுத்து, இல்லை 2 நம்பர் எடுத்து சராசரி கண்டுபிடிச்சி பாருங்கள். சரிங்களா? ஸோ அப்போது நான் ஒரு சராசரி கண்டுபிடிச்சிட்டு 3ன்னு ஒவ்வொரு நம்பராக கூடயும் ஒரு குறிப்பிட்ட எண்ணை கூட்ட சொல்கிறாங்க. நீங்களும் கூட்டி பாருங்கள். கூட்டிட்டு ஒரு புதிய சராசரி கண்டுபிடிங்க. அப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா எந்த நம்பர் கூட்டினீங்களோ அதுதான் அதிகரிச்சிருக்கும். புரியுதுங்களா? அப்போ 3 5 அதிகரிச்சிருக்குன்னா 2 கூட்டினதால. அப்போ நான் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு நம்பராக கூடியும் நான் வந்து அவன் கொடுக்குற நம்பரை கூட்டணும்னு அவசியம் இல்லை. டைரெக்டாக என்ன சராசரி கொடுத்துருக்கானோ அதான் கூடயே கூட்டிட்டா போதும். புரியுதுங்களா? ஐயோ லைட்டாக புரியுது சாமி, இருந்தாலும் புரியலையே. இப்போ நான் என்ன பண்ணுறேன், 12வது 11 அப்புறம் நடத்துகிறேன், 12 நடத்துகிறேன். 12 9th new புக்கில் இருக்குது. 10 தரவுகளின் சராசரி 48. ஒவ்வொரு தரவாவுடன் 7 கழித்தால் கிடைக்கும் புதிய சராசரியை காண்க அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ 10 தரவோட சராசரி 48. அப்போ அந்த 48 மட்டும் எழுதிக்கிறேன். இதில் இந்த 10 நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, 10 நம்பர்ஸ்லையும் ஒவ்வொரு நம்பராக கூட 7 கழிக்கணுமா? அப்படி ஒவ்வொரு நம்பராக கூட 7 கழிச்சு புதிய சராசரி கண்டுபிடுறான்றான். நீங்கள் ஒவ்வொரு நம்பராக கூட போய் 7 கழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன சராசரி கொடுத்துருக்கானோ அதுலேயே டைரெக்டாக நீங்கள் என்ன பண்ணிடலாம், கழிச்சிடலாம். அப்போ இந்த பேட்டர்ல கேட்டுட்டாவே கூட்ட சொன்னால் அந்த சராசரியை கூட அந்த நம்பரை கூட்டிங்க, கழிக்க சொன்னால் அந்த சராசரியை கூட கழிச்சிருங்க, பெருக்க சொன்னால் அந்த சராசரியை கூட பெருகிடுங்க, அதே மாதிரி வகு சொன்னால் அந்த சராசரியை வகுத்துருங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ 48 கூட 7 கழிச்சிங்கன்னா 41. ஆன்சர் பி தான் சரியான விடை. ஒரே செகண்டு, பேப்பர் பேனெல்லாம் வேணாம், கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் போட்டுடலாம். அதுக்கு அடுத்தது 13வது கணக்கு. 13வது கணக்கு என்ன சொல்றான்னா, 7 தரவுகளின் சராசரி 30 என என்க. ஒவ்வொரு எண்ணையும் 3ஆல் வகுத்து கிடைக்கும் புதிய சராசரியை காண்க. அப்ப என்ன சொல்றான், ஒவ்வொரு எண்ணா கூட 3 வகுக்கணுமா? நீங்க 7 தரவா கூடயும் போய் 3லாம் வகுக்க வேணாம். சராசரி 30ன்னு கொடுத்துருக்கானா அதுல டைரக்டா இந்த 3 வகுத்துருங்க, சுருகுங்க, ஆன்சர் 10. அவ்வளவுதான். அடடே சூப்பர்பா. அடுத்த கேள்வி போயிடுவோம். அடுத்தது 14வது கேள்வி. 12 தரவுகளின் சராசரி 20. ஒவ்வொரு தரவுடன் 6ஆல் பெருக்கி கிடைக்கும் புதிய சராசரியை காண்க. இது 9th new புக்கில் கொடுத்து வச்சிருக்கான். இப்போ 12 தரவோட சராசரி 20ன்றான். அந்த 20 இப்படி எழுதிக்கிறேன். ஒவ்வொரு தரவா கூடயும் 6 பெருக்கணுமா? நீங்க ஒவ்வொரு தருவா கூடயும் போய் 6லாம் பெருக்க வேணாம், டைரக்டா அந்த சராசரியா கூட 6 பெருக்கிடுங்க. 1 6 6 2 6 12, அந்த 0 போட்டால் 120. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஒரு வினாடியில் விடை. அடடடடடடா. அடுத்தது பாருங்க, ஒரு ஹோம்ஒர்க் நீங்களே போடுங்க. 15வது கேள்வி. 12 எண்களின் சராசரி 24. ஒவ்வொரு எண்ணையும் 3ஆல் பெருக்கி கிடைக்கும் புதிய சராசரியை காண்க. ஆத்தாடி எம்பிட்டு கஷ்டம். இதை போறதுக்கு ஸ்கேல் வேணும், பென்சில் வேணும், பேனா வேணும், லப்பர் வேணும், அதுக்கப்புறம் கால்குலேட்டர் வேணும். எல்லாத்தையும் பயன்படுத்தி ஒரு வருஷம் மொத்த ஆன்சர் சொல்லுங்க. நான் அடுத்த வீடியோக்கு அடுத்த கணக்கு போயிடுறேன். இதுக்கு வேணா ஆப்ஷன் சொல்றேன். Option A 72, B 30, C 48, D 27.
அப்படின்னு கொடுத்துருக்கான். அடுத்ததா 16வது கேள்வி. நம்பர் தான் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, எழுத்தும் கொடுப்பாங்க. அது 9th new book பேக்கில் இருக்கிறதால இந்த கேள்வி ஃபியூச்சரில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஒரு எண் தொகுப்பின் சராசரி எக்ஸ் என் எக்ஸ் எண் தொகுப்பில் ஒவ்வொரு மதிப்புடன் இசட் என்ற எண்ணால் பெருக்கப்படும் பொழுது அதன் சராசரி என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குறான். அப்போ ஒரு எண் தொகுப்பு, அது எவ்வளோ எண் தொகுப்புங்க? ஒரு எண் தொகுப்புன்னு தான் சொல்லியிருக்கான், அது எவ்வளோனா சொல்லலை. ஆனால் அதுக்கு சராசரி எக்ஸ்ன்னு சொல்லிட்டான். அப்போ எக்ஸ் வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறான், அந்த ஒவ்வொரு தொகுப்புலையும் இசட்ன்ற எண்ணை வந்து பெருக்க சொல்கிறான். ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு எண்ணா கூடயும் இசட் நீங்கள் பெருக்கணும்னு அவசியம் கிடையாது. சராசரியில் டைரெக்டாக போய் நீங்கள் இசட்டை பெருக்கலாம். அப்போ எக்ஸ் இசட்னு சொல்லலாம், இசட் எக்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா பெருக்கல் எப்படி போட்டால் என்ன? ஸோ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. இப்போ உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, 1998 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. 100 உறுப்புகளின் சராசரி 60. ஒவ்வொரு உறுப்பிலும் 8 கழித்து 4ஆல் வகுத்து கிடைக்கும் புதிய சராசரி. சூப்பர். இப்போ அது அட்வான்ஸாக கேட்டிருக்காங்க இல்லையா? நம்ம புத்தகத்திலேயே 5 கணக்கு இருக்கிறதால இப்படி கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இது என்னன்னா 100 உறுப்புகளின் சராசரி 60ன்னு சொல்லிட்டா, அப்போ அந்த 60 எடுத்துக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றான், ஒவ்வொரு உறுப்புலையும் 8 கழிக்கணுமா. முதல்ல என்ன சொல்றானோ அதை செய்யுங்க. 8 கழிக்க சொல்றான். அப்ப நான் டைரக்டா அந்த 60ல 8 கழிச்சிடலாம். அப்படி கழிச்சா 52ன்னு வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன சொல்றான், 4ஆல வகுக்கணுமா. ஸோ அப்ப 4 டைரக்டா இதோட வகுத்தரலாம். சரிங்களா? அப்படின்னா ஒரு நாள் 4, ஒரு நாள் 4, 5ல 4 போயிடுச்சு, மீதி 1 இருக்கு, இப்படி வைங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 3 4 12. கரெக்டா? அப்போ 13 ஆன்சர் ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஸோ எவ்வளோ அட்வான்ஸாலாம் அந்த காலத்திலே கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்த கேள்விங்க, இது வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் 2016 கேட்டிருக்கான். இதுவும் ட்விஸ்டடான கொஸ்டின். 4 எண்களின் சராசரி 20 எண்கள். ஒவ்வொரு எண்ணுடன் சியை கூட்டினால் கிடைக்கும் எண்களின் சராசரி 22 எனில் சியின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான கொஸ்டின் சொன்னோம் இல்லையா? என்னன்னா 4 எண்களோட சராசரி 20ன்ட்டான். ஓகே. இப்போ ஒவ்வொரு எண்ணா கூடயும் சீன்றத கூட்டுறாங்களாம். சியை கூட்டுறாங்கன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், சராசரியில் டைரக்டா கூட்டிக்கலாம். அப்போ நான் என்ன பண்றேன், அந்த சியை கூட்டிக்கிறேன். ஓகேவா? அப்படி நான் சியை கூட்டினா எனக்கு புதுசா வந்து 22ன்னு கிடைக்குதான் சராசரி. சூப்பர். அப்படின்னா அந்த சியோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், 20 கூட எந்த நம்பரை கூட்டினா 22 வரும், 2. அவ்வளோதான். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அப்படியே எனக்கு புரியல சார்னா சி எப்படி வச்சுங்க, 20 ஈக்குவல் டு கலாண்டு எடுத்துமோங்க.
ப்ளஸ்ல இருக்கிறது என்னென்ன போனால் மைனஸாக மாறிடும். அப்போ 22ல் 20 போச்சுன்னா 2, அவ்வளோதான். இது ஈஸி. இருந்தாலும் நான் ரெண்டு விஷயத்தையும் சொல்கிறேன், சரிங்களா? புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. இதில் இவ்வளோ கடினமான கேள்வி இல்லையா? பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 8 கணக்கை கடகடன்னு ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சாச்சு. அதுக்கே வந்து இன்ட்ரோல சொன்னதான் கணக்கு இது. இதில் பாருங்களேன், 11வது கேள்வி. 4 மதிப்புகளின் சராசரி 20. ஒரு எண், நல்லா கவனிக்கணும், ஒரு எண் 4 மதிப்புகளுடன் கூட்டப்பட்ட பின்பு சராசரி 22 எனில் கூட்டப்பட்ட எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க 2015 குரூப் 2ல. நல்ல கொஸ்டினும் புரிஞ்சுக்கணும். அவன் வந்து 4 கூட்டல, நல்லா கவனிங்க. அதாவது 4 மதிப்புகளோட சராசரி 20ன்னு சொல்லிட்டான். ஓகேவா? ஒரு எண், அந்த ஒரு எண்ணுன்றது எதுன்னு சொல்லலை. இப்போ போன கணக்கில் சொன்ன மாதிரி சி, அது 2016 மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் சின்னு சொல்லியிருந்தான். இதில் அது கூட சொல்லலை. ஒரு எண் வந்து 4 மதிப்போட, இங்கே 4 மதிப்பு இருக்கு இல்லையா, 4 மதிப்பாக கூட கூட்டுறாங்களாம். அப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த எண்ணை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். கூட்ட சொன்னாங்கன்னா டைரெக்டாக சராசரியில் கூட்டிக்கலாம். அப்படி கூட்டினதுக்கு அப்புறம் அதோட சராசரி 22ன்னு மாறுதான். அப்படின்னா அதாவது அந்த கூட்டப்பட்ட எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன பண்ணிட்டேன், உங்களுக்கே தெரியும், 20ஆ கூட எந்த எண்ணை கூட்டினா 22 வரும், 2 கூட்டினா தான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இதே கேள்வி தான் 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அப்படின்றத தெளிவாகவே புரியுதுங்க. ஸோ ஓவராலாக முடிஞ்சிடுச்சு. இது ஒரு நாளைக்கு இல்லை, நான் இன்னொரு பார்ட்டு இன்றைக்கே நடத்திடுறேன். பட்டு டிஃப்ரெண்ட்டான கேள்வி, ரொம்ப ஈஸி. புத்தகத்தில் 5 கொஸ்டின் இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தா 2015 Group 2, 2021 TNPSC, 2016 Madras high court exam, 1998ன்னு அங்கங்கே கேட்டிருக்காங்க. அதனால தான் இதுக்கு ஒரு தனி வீடியோவாக கொடுத்துட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு முறை நான் வந்து ஞாபகப்படுத்திடுறேன். நம்ம நடத்துறது எல்லாமே Group 2 பேஸ் பண்ணி தான். Group 2 எக்ஸாமில் எந்த மாடலில் அவன் ஃபோக்கஸ் பண்ணுறானோ அதே மாடலில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் ப்ளஸ் புது புக்கு கொஷின்ஸை தான் நான் ஒன் பை ஒன்னாக நடத்திட்டு வரேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye brother and sister.